வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது முழுக்க முழுக்க கொங்கு சொந்தங்களுக்காகவே ஒரு அமைக்கப்பட்ட மேட்ரிமோனிங்க. முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லைங்க நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க. அந்த முருகன் அருளால் எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்றுங்க. என்னோடய நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, ஃபைட்டோட்டோ அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு எந்த கான்செப்டில் பார்க்கணும் அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லுங்க, கரூர், சேலம், அதே மாதிரி சங்ககிரி, பெருந்துறைங்க, அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து நிறையா வருதுங்க. அதே கோயம்புத்தூர், ஈரோடுங்க, பல்லடமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்ட மூலனூர், முத்தூர், வெள்ளை கோயிலுங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நமக்கு ஜாதகம் வந்துகிட்ருக்குதுங்க. இது மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்பணுங்க ஜாதகம். கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க, ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்போம். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை சுற்றியே உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு தேவையான வரங்களை நீங்களாகவே தேர்ந்தெடுத்துக்கலாம். லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் இருக்குதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க கொங்கு சொந்தங்களுக்காக கொங்கு சொந்தங்களுக்காகவே ஒரு அமைக்கப்பட்ட மேட்ரிமோனி எதுன்னு கேட்டிங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடிய பொண்ணு ஜாதகம் பசங்க ஜாதகங்க, அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, வக்கீலுக்கு படிச்சுட்டு வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், ஆடிட்டராக வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க. அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைலும் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. எம்பிபிஎஸ், பிஜி இந்த மாதிரி படித்த பிடிஎஸ்ங்க, இந்த மாதிரி பொண்ணுக்கு ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு தேவையான வரங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட ஜாதகம் இருக்குது. இது முழுக்க முழுக்க கொங்கு சொந்தங்களுக்காகவே ஒரு அமைக்கப்பட்ட மேட்ரிமோனிங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மட்டும்தாங்க பார்க்கணும். வேறு அழுத்தி சொல்கிறாங்க, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டோம். வேறு எந்த கஷ்டமே இல்லைங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை. எந்த மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்தை சுற்றி ஜாதகம் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் இருக்கனால உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கும் தேவையான வரங்களை நீங்களாகவே தேர்ந்தெடுத்துக்கலாங்க. லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் இருக்குதுங்க. முழுக்க முழுக்க கொங்கு சொந்தங்களுக்காக அமைக்கப்பட்ட மேட்ரிமோனிங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம்லாம் லட்சக்கணக்கான ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஐடியில் வேலை பெங்களூருங்க, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம்லாம் வருதுங்க. இது இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தாலும் அனுப்பிச்சுடுவாங்க.
இந்த சொந்த பிஸ்னஸ்க்காக போயிருப்பாங்க. அங்கே ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி இருக்கிற ஏரியாவிலெல்லாம் வந்து நமக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த முருகனர்லாம் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சூட்சமாக இருக்காங்க. உங்களுக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டேன்னா நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டேன். நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். ஆஃபீஸ்க்கு கூட வர வேண்டியது, நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கு உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் இருக்கிற அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. நீங்கள் நேரடியாகவே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாமுங்க. இது நேரடியாகவே ஃபோன் நம்பரோடு வந்துடுங்க. நீங்கள் நேரடியாகவே கூப்பிட்டு பொண்ணு வீடாக இருந்தாலும் பையன் வீடாக இருந்தாலும் பொறுத்த வருதுங்க. தம்பி என்ன பண்ணுறாரு, பாப்பா என்ன பண்ணுறாங்க, எல்லாம் நீங்கள் நேரடியாகவே விசாரித்து எல்லாமே நீங்களாகவே நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது மாதிரி தான் ப்ரொஃபைலே ஆஃப் இது போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறுபடியும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேங்க. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க. இந்த நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினொன்று. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ ஃபைட்டோட்ட மறக்காமல் அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் நல்ல இடங்கள் அமைட்டு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி வீட்டில் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துங்க. மறக்காமல் ஜாதகம் ஃபோட்டோ ஃபைட்டோட்ட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் சொந்தங்கள் அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஷே ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனையோ பிள்ளைங்க பசங்க மேரேஜ் எல்லாம் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு போய் சேரட்டும். நிறையா சுபகாரியங்கள் முடியட்டும். முருகனருளால் கொங்கு சமுதாயம் செழிக்கட்டும் தான் என்னோடய வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு உங்களால் ஒரு மேரேஜ் முடிச்சு சந்தோஷம் முடியுமா இருக்கட்டும். அதேமாதிரி மறக்காமல் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரேன்னு பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் ஜாதகம் ஃபோட்டோ ஃபைட்டோட அடைச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க, ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. பதினாறு வருஷத்துக்கு மேலே இந்த ஆஃபீஸ் நான் ரன் ஆகிட்டு இருக்குங்க. அந்த முருகனரால் நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சிருக்குங்க. மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.